இந்த ஒரு கிராமத்துல எல்லாமே வித்தியாசமா இருக்குங்க. அந்த கிராமத்துக்கு வர்ற வழியில நிக்கிற மரத்துக்கு எல்லாமே எல்லோ கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 3 தடவை பெயிண்ட் அடிக்கிறாங்க. ரெட் கலர் ஏதாவது தெரிஞ்சு அது புடுங்கி மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிருவாங்க. அந்த கிராமத்து வெளியே நடமாடும் மான்ஸ்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் நினைச்சுக்கிறாங்க. ரெட் கலர்ல வெளியே தெரிஞ்சு அந்த மான்ஸ்டர் அட்ராக்ட் பண்ணு. ஒரு நாள் வில்லேஜ் என்ட்ரன்ஸ்ல பெரிய கரிய துண்டை தூக்கி போடுறாங்க அந்த மான்ஸ்டருக்காக. இப்படி பண்ணுனா அந்த மான்ஸ்டர் அந்த கிராமத்துக்குள்ள வராது. பல நாட்களாக அந்த கிராமமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல வாழ்ற ஒரு நபர் ஊருக்கு வெளியே தெரிஞ்ச ரெட் கலர் செடியை புடுங்கிட்டு ஊருக்குள்ள கொண்டு வர்றான். அன்னைக்கு நைட் அந்த மான்ஸ்டர் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு ஊருக்குள்ள வந்திருக்கு. உடனே ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் அலர்ட் பண்றாங்க. வெளியே நிக்கிற எல்லாருமே வீட்டுக்குள்ள ஓடி போறாங்க. அப்ப ஒரு சின்ன குழந்தை அங்கேயே நிக்குது. இதை பார்த்த ஒரு நபர் என்ன செய்யறான்னா உடனே அந்த குழந்தையை காப்பாத்துறான். அந்த மான்ஸ்டர் அவனுக்கு பின்னாடி நிக்குது. அவனும் தப்பிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டான். அடுத்த நாள் எல்லா வீட்லயும் ரெட் கலர் வார்னிங் அடிச்சிருக்கு. இந்த 108 வயசாகிற லேடி அடிக்கடி பாலில் குளிக்கிறா. அப்பதான் அவளுடைய ஸ்கின் மெல்லிசா இருக்கு அப்படின்னு சொல்லி பண்றா. இவ குளிக்கிற பால் அந்த ரோட்ல தங்குற ஏழைகள் மக்களுக்கு கொடுக்கிறா. அந்த மக்கள் அது தெரியாம அந்த போட்டி போட்டு வாங்குறாங்க. அழகா இருக்கிற சின்ன பெண்ணுங்களுடைய உடல் எல்லாத்தையும் பயன்படுத்தி இவளுடைய வயசை குறைக்கிற மாதிரி காட்டிக்கிறா. அப்ப ஒரு ராஜா அவளுடைய அழகுல மயங்கி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. முதல் இரவு அன்னைக்கு அந்த ராஜாவை கத்தியால குத்தி சாகடிக்கிறா. அன்னைக்கு நைட்டு கோட்டையோட கதவை திறந்து தன்னுடைய ஆட்களை எல்லாத்தையும் உள்ள விடுறா. கொஞ்ச காலத்துல தன்னுடைய நாட்டுக்கே ராணி ஆகுறா. அழகா இருக்கிறதுக்கு பல மேஜிக் எல்லாம் கத்துக்கிட்டு அந்த மேஜிக்னால ஒரு கோல்டன் மிரர் கிட்ட என்னை விட யார் அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. முன்னால இவளுடைய பேரை சொன்னது இப்ப வேற ஒரு பேரை சொல்லுது. அது ராஜாவுடைய மகள், அவ தான் இப்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லுது. இதுக்காக அந்த பெண்ணை 10 வருஷமா ஜெயில போட்டு அடைச்சுக்கிறா. இப்போ அந்த ராணி என்ன செய்யறான்னா பால்ல தான் குளிக்கிறா. மறுபடியும் அந்த கோல்டன் மிரர் கிட்ட கேட்க அது என்ன சொல்லுதுன்னா பல வருஷத்துக்கு நீ அழகா இருக்கணும் அப்படின்னா அந்த ராஜாவோட மகளை நீ கொல்லணும், அது இல்லாம அதோட இதயத்தை நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுது. இவனை பல ஆட்களை அனுப்புறா. அந்த ராஜாவுடைய மகளும் என்ன செய்றா, அதை வச்சு தப்பிச்சு போறா. இந்த ஒரு அழகான பொண்ணு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு நிக்கிறா. இந்த ஹீரோ சந்தோஷமா அவளை பார்த்துட்டே இருக்கான். அடுத்த நிமிஷத்துல அண்டர்வேரை கழட்டி அவன் மேல தூக்கி போடுறா. இவன் அந்த கையில எடுத்துட்டு சைஸை பார்த்துட்டு வெயிந்து போய் நிக்கிறான். இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா ஹீரோவுக்கு அவருடைய ஃப்ரெண்டு இதை மாதிரி ஒரு பவரை கொடுத்துட்டாங்க. யாரு குண்டா இருந்தாலும் அவருடைய கண்ணுக்கு ஒல்லி அழகா தெரியும். ஓவர் வெயிட்டா இருக்கிற அந்த பெண் அவருடைய கண்ணுக்கு அழகா ஸ்லிம்மா தெரியுது. ஒரு ஹோட்டல்ல 2 பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அங்க திரும்பி பாக்குறதுக்குள்ள அந்த ஜூஸை குடிச்சு காலி பண்ணிட்டா. படகுல போறாங்க. அப்ப அந்த படகு ஒரு பக்கமா போயிட்டு இருக்கு. அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கும் போது தண்ணி ஃபுல்லா மொத்தமா வெளியே வந்துருது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. டின்னர் சாப்பிடும் போது அந்த சேர் உடைஞ்சு போயிருச்சு. இது தெரியாம அந்த ஹோட்டல் மேனேஜர் கிட்ட போய் இவர் சண்டையை போடுறாரு. அந்த பொண்ணு இவருக்கு ரொம்ப பிடிச்சு போவா. அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் பேச போறாரு. பார்த்தா அவருடைய பாஸ் தான். பாஸ் அவர்கிட்ட நீ நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவருக்கு இந்த மாதிரி இருக்கிறது அவருக்கு தெரியவே செய்யாது. ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்த நாள் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்குது. இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க. எல்லாருமே இவர் அதிர்ச்சியா பாக்குறாங்க. இவருடைய ஃப்ரெண்டு மறுபடியும் அந்த பவரை ரிமூவ் பண்ண உடனே இவருக்கு அழகா தெரிஞ்ச பொண்ணு எல்லாமே அழகா தெரியவே இல்லை. இங்க இந்த பெண்ணை கடத்தி 8 வருஷமா கூட வச்சிருக்கான். வீட்டுல அம்மா கோவமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பள்ளிக்கூடம் போறா. அப்படி போகும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து அந்த பெண்ணை கடத்திட்டு போறான். அந்த பெண்ணு காப்பாத்துங்க காப்பாத்துங்க சொல்றா. அங்க யாருமே வரல.
அந்த பெண்ணு கூட்டிட்டு போய் அவ வீட்டுல உள்ள பாத்ரூம்குள்ள அடைச்சி வைக்கிறான். அந்த பாத்ரூம் தப்பிக்க ரொம்ப கஷ்டம். அந்த பெண்ணு கண்ணு முழிச்சிட்டு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு கடத்தினவனே வர்றான். அவளுக்கு தேவையான எல்லாமே கொடுக்குறான். கடத்திட்டு வந்த வீட்டுக்கு அவங்களுடைய அம்மா வர்றாங்க டெய்லி சமைச்சு கொடுக்கறதுக்கு. ஆனா அவங்க அம்மாவுக்கு தெரியாது கீழே அவளுடைய மக இருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் வீட்டுக்கு போலீஸ்காரன் வர்றான் அவனுடைய வண்டியை செக் பண்ண. ஆனா அவன் வண்டியில எதுவுமே இல்லாத மாதிரி காட்டிக்கிறான். அடுத்து அந்த போலீஸ் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அந்த பொண்ணுகிட்ட இவன் சொல்றான், என்னை பார்த்து பயப்படாத, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அந்த பெண்ணும் கேட்குது, என்னையே நீ கடத்திட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்க இவனும் ஒரு பதில் சொல்றான். அந்த பதிலை கேட்ட உடனே அதிர்ச்சி ஆகுறா. இந்த ஊர்ல மர்மமான தொற்று நோய் பரவுது. இதனால் மக்கள் வெளியே போறதுக்கு பயந்து போய் இருக்காங்க. அப்படி மீறி போனவங்க அவங்க சில நொடிகள்ல இறந்து போயிருவாங்க. கூடிய சீக்கிரம் உலகம் முழுவதும் ஒவ்வொரு நகரம் தெருக்கள் யாரும் வசிக்க முடியாத இடமா மாறுது. அவங்க தங்கி இருக்கிற உணவு வீடுகளிலிருந்து தப்பிச்சு வாகனம் நிறுத்தும் இடத்துல ஒரு சுரங்கப்பாதை தோண்டி பாக்குறாங்க. ஏதாவது ஒரு ஜிபிஎஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு காரின் கண்ணாடியை உடைச்சு இவங்க பாக்குறாரு. அந்த சுரங்கப்பாதையை தோண்டிட்டே இருக்காங்க. கடைசியா ஒரு சுவர் தெரியுது. ஒரு பாதுகாப்பான வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க.